இந்திய கணசங்க கட்சி என்பது இந்தியாவில் உள்ள அனைத்து இனக்குழுக்களில் உள்ள இருக்கக்கூடிய அறிவாளிகளும் போராளிகளும் உள்ளடக்கிய ஒரு புனிதமான அவைக்கு பெயர் கணசங்கமாகும். இத்தகைய கணசங்கத்தை மாவீரர் அசோகர் வந்து உருவாக்கி அகண்ட பாரதத்தை ஆண்டுள்ளார். அந்த வழியில் இந்திய கணசங்கம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகவும் ஒடுக்கப்பட்டவர்கள், சாதியால் மிகவும் சிதைக்கப்பட்டவர்கள், பொருளாதாரத்தால் மிகவும் நசுக்கப்பட்டவர்கள், அரசியல் ரீதியாக வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள், பண்பாட்டு ரீதியாக அவமானப்படுத்தப்பட்டவர்கள், அவர்களுக்கு ஆட்சி அதிகாரம், அரசியல் அங்கீகாரம், அரசியல் தலைமைத்துவம் வேண்டி உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்சி. மிகவும் ஒடுக்கப்பட்டோருக்கு அரசியல் அதிகாரம் என்பதே அனைத்து சமூகத்திற்கான அரசியல் அதிகாரமாக கருதப்படும் என்பதால் இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய சமூக பொருளாதார அரசியல் நீதிகளை ஒவ்வொரு சமூகத்திற்கும் உறுதி செய்யக்கூடிய கடமையும் பொறுப்பும் இந்தியாவில் ஒன்றிய அரசுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாநில அரசுக்கும் பொறுப்பு இருக்கிறது. சமூக நீதி என்பது கல்வி வேலைவாய்ப்பில் மட்டுமே உள்ளதே ஒழிய அரசியல் நீதி என்பது பொதுவாக பட்டியலின மக்களுக்கும் மலைவாழ் மக்களுக்கும் உள்ளதே ஒழிய அனைத்து சமூகங்களுக்கு அது போய் சென்று சேரவில்லை. எனவே இந்தியாவில் இருக்கக்கூடிய நடுவண் அரசு அகில இந்திய அளவில் ஒரு தேசிய ஆணையத்தை அமைக்க வேண்டும். பொருளாதார நீதிக்காக இந்தியாவில் இருக்கக்கூடிய நில வளங்களை அந்தந்த சமூகத்திற்கு ஏற்றாற் போன்று நில வளங்களை பிரித்து கொடுக்கப்பட வேண்டும். அந்த சமூகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மனித வள ஆற்றலை உருவாக்கி தரப்பட வேண்டும். பொருளாதாரங்கிற என்பது வந்து அனைவருக்குமே வந்து தொடர்புடையதாக இருக்க வேண்டும், அனைவருக்கும் பயன்படக்கூடியதாக இருக்க வேண்டும். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து நிறுவனங்கள் மட்டும் உலகளவில் இருந்தால் பத்தாது. பத்து லட்சம் ஏழைகள் வந்து இங்கே பத்து லட்சம் ஏழை குடும்பங்கள் வந்து ஏழைகளாக இருப்பது ஏற்புடையது அல்ல. எனவே இந்திய கணசங்க கட்சி பொறுத்த வரைக்கும் பொருளாதார நீதியையும் அரசியல் நீதியையும் சமூக நீதியையும் அனைத்து சமூகத்திற்கும் அதன் அதன் பலத்திற்கு ஏற்ப பிரித்து கொடுக்கப்படக்கூடிய கடமை இருக்கிறது. அதற்காக இந்திய கணசங்க கட்சி தேர்தல் ஜனநாயகத்தை நம்புகிறது. மக்கள் விரோத கொள்கை எடுக்கக்கூடிய மத்திய அரசையும் மாநில அரசையும் அது ஜனநாயக ரீதிக்காக ரீதியாக எதிர்த்து கொண்டு இருக்கிறது என்பதை அனைவரும் புரிந்து கொண்டு இந்திய கணசங்க கட்சிக்கு தொடர்ந்து ஆதரவு தரும்படி நமோ புத்தாய நல்வாழ்த்துக்களுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் பாரத், ஜெய் பீம், ஜெய் புத்தா, ஜெய் கணசங்கம்.